இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆண்ட்ராய்டில் வெளியாக இருக்கிற ஒரு புத்தம் புது கேட்ஜெட் பற்றி தான் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். facebook போனோமா, தெரிஞ்ச பிள்ளைக்கு லைக் போட்டோமா, தெரியாத பிள்ளைக்கு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்தோமா அப்படின்னு இல்லாமல் சைடில் தெரிகிற ஒரு ஆடை கிளிக் பண்ணி அது மூலமாக நான் வாங்கின பல்பு தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம். இந்த விளம்பரத்தில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மதிப்புள்ள இருபதாயிரத்தி எட்நூறு மில்லி ஆம்பியர் கொண்ட பவர் பேங்க் வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்போவே எனக்கு லைட்டாக டவுட் வந்துருக்கணும், mi பவர் பேங்க் ஆச்சே அப்படின்னு நம்பி நானும் அந்த ப்ராடக்டை ஆர்டர் பண்ணேன். ஆனால் அந்த ப்ராடக்டாக எனக்கு டெலிவரி ஆனது இந்த பவர் பேங்க் தான். இந்த பவர் பேங்க்கில் சார்ஜ் போட்டால் லைட் எரியும், ஆனால் சார்ஜ் ஏறாது. இந்த பவர் பேங்க்கை நீங்கள் சார்ஜ் போட்டு எடுத்துகிட்டு போகிறதும் உங்கள் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி பேக்லேயே போட்டு போகிறதும் கிட்டத்தட்ட ஒரே விஷயம்தான். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பவர் பேங்க் ஒரு போலியான பவர் பேங்க். இது மாதிரியான விளம்பரங்கள் சமூக வலைதளங்களில் சைடில் தெரியும் போது அதை கிளிக் பண்ணி நம்ம வாங்குகிற ப்ராடக்ட்ஸ் சில சமயம் போலியாகவும் இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்காக எம்ஐயோட சைட்லேயே போய் பார்த்தா இந்த ஸ்பெசிஃபிகேஷனில் அவங்க ஒரு பவர் பேங்கை வெளியிடவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் flipkart போன்ற இணையதளங்கள்லையும் இந்த மாதிரியான ப்ராடக்ட் விற்பனையிலேயே இல்லை.
உண்மையாலுமே அந்த பவர் பேங்க்கில் என்ன இருக்குது அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பவர் பேங்கை ஓப்பன் பண்ணி உள்ளே உள்ள விஷயங்கள் உண்மையானதானா இல்லை போலியானதா அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதில் மொத்தம் ஏழு பேட்டரிகள் இணைக்கப்பட்டிருக்கு. அந்த ஏழு பேட்டரிகளும் எந்த மாதிரி தயாரிக்கப்பட்டிருக்காங்க, அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக அதில் இணைக்கப்பட்டிருக்கிற எல்லா பேட்டரிகளையும் உங்களுக்காக இப்போ நான் அதுலேருந்து ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன். அதில் ஆறு பேட்டரிகள் சும்மா அதில் ஒட்ட வைக்கப்பட்டிருக்கே தவிர ஒரே ஒரு பேட்டரி மட்டும்தான் அந்த டிவைஸோட இணைச்சிருக்காங்க. அந்த மீதமுள்ள ஆறு பேட்டரிகளையும் என்ன இருக்குது அப்படிங்கிறதான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே பேட்டரிக்கான எந்த பொருளுமே இல்லாமல் வெறும் மணல்கள் தான் நிரப்பப்பட்டிருக்கு. அதுவும் அது வெறும் டம்மி பேட்டரியாக தான் அங்கே கனெக்ட் பண்ணியிருக்காங்க. மீதமுள்ள அந்த டிவைஸோடு இணைக்கப்பட்டிருக்கிற ஒரு பேட்டரியை ரிமூவ் பண்ணி அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தப்ப தான் நமக்கு உண்மையே புரிய வந்துச்சு. இந்த ஒரு பேட்டரி மட்டும்தான் உண்மையான பேட்டரி, மற்ற ஆயிரம் பேட்டரிகளும் வெறும் போலியான பேட்டரிகள் இதில் இணைக்கப்பட்டிருக்குன்னு. இதுதான் இந்த பவர் பேங்க்லேருந்து நமக்கு சார்ஜ் ஏறாமல் இருந்ததுக்கு காரணமாக இருந்திருக்கு.
இந்த பவர் பேங்கை எம்ஐயோட அஃபீஷியல் சைட்லேருந்து நம்ம வாங்கலை, அதே மாதிரி ஒரு அதிகாரப்பூர்வமான e-shopping சைட்லேருந்து இதை வாங்கலை. இது ஏதோ ஒரு ஃபேக் சைட்லேருந்து வாங்கினதுனால வந்த பிரச்சனை தான் இது. இனிமேல் ப்ராடக்ட் வாங்குறவங்க அந்த ப்ராடக்டோட அஃபீஷியல் சைட்டில் உள்ள ஸ்பெசிஃபிகேஷனையும் ecommerce சைட்களில் உள்ள ஸ்பெசிஃபிகேஷனும் ஒன்றா இருக்கா, இதுவும் அதுவும் ஒரே மாதிரியான ப்ராடக்ட் வகையை சேர்ந்ததா, இல்லை அந்த கம்பெனி தயாரித்த ப்ராடக்ட் தானா இது அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை செக் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும்.